எல்லாருக்கும் வணக்கங்க. Jothi's Kitchenல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நண்டு மிளகு ஃப்ரைங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எல்லாத்துக்கும் எங்கள் வீட்டில் சளிங்க. அதனால் இது நண்டு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கு. மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் இன்றைக்கி நாங்கள் நண்டு வாங்கியிருக்கிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு உளுந்தம் பருப்பு அரை ஸ்பூனு, வெந்தயம் கால் ஸ்பூனு, சோம்பு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். பொரிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பூண்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயங்க, கால் கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். உப்பு போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 3 போட்டுருக்கிறேன். இதை சேர்த்து நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனுங்க. குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு. எல்லாமே நல்லா வதக்கலாம். நண்டு போட்டுக்கலாங்க. இதில் அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், உப்பு போட்டு பரட்டி வச்சுருக்குறோம். இது போட்டுக்கலாம். மிளகு, சோம்பு, சீரகமெல்லாம் ஒரு ஸ்பூனு அரைச்சி பவுட்ரு பண்ணியிருக்குங்க. அது போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. அப்படியே ஏற்கனவே போட்டிருக்குது. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 15 நிமிஷம் வேக வச்சிடலாங்க. மூடி வச்சிடலாங்க. நண்டு பார்த்துடலாங்க. நண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நல்லா வெந்து வந்திருக்குது. ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். நண்டு மிளகு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது. காரம் சாரமாக இருக்குது. அதனால் இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.